ஒவ்வொரு காலை தோறும் தாரா தன் போனை கையில் எடுத்தாள். மற்றவர்களின் சாதனைகள், வேலை, பயணம், திருமணம் அனைத்தும் அவளுக்கு நினைவூட்டியது ஒரே விஷயத்தை. நான் இன்னும் எதுவும் அடையலையே. சுற்றம் எல்லாம் முன்னேறிக் கொண்டே இருந்தது. அவளோ மட்டும் நின்றிருந்தாள். மனசில் ஒரு குரல், நீதான் பிரச்சனை. வேலை கிடைக்கலையா என்று உறவினர் கேட்டார்கள். அப்பா அம்மா எதுவும் சொல்லவில்லை. ஆனா அவர்களோட மௌனம்தான் அதிகம் குத்தியது. தாராவுக்கு ஒரு கனவு இருந்தது, தன் கலைகளை உலகம் பார்க்கணும். ஆனா பயம் அவளை நெஞ்சுக்குள்ளே பூட்டிட்டது. மற்றொரு வேலை நேர்காணல். அவள் சிரித்தாள். வெளியே வந்ததும் கண்ணீர் வழிந்தது. இரவு ரொம்ப அமைதி. அவள் தலையணையில் சத்தமில்லாமல் அழுதாள். எதுவும் நடக்கலையேனா என்ற கேள்வி மட்டுமே மீண்டும் மீண்டும் வந்தது. ஒரு வீடியோ அவளை மாற்றியது. நீ தோல்வியடைந்தவளா இல்ல, இன்னும் முடிவெடுக்காதவாததான். அவள் நீண்ட நேரம் அந்த வரியை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த இரவு அவள் தீர்மானித்தாள். நான் முயற்சி நிறுத்த மாட்டேன். அவள் தன் வரைபடங்களை இன்ஸ்டாகிராமில் போட்டாள். அமெச்சூர் வேலையும் யாரு வாங்குவாங்க இதே? அவள் டிலீட் பண்ண நினைத்தாள். ஆனா ஒரு செய்தி அவளை நிறுத்திச்சு. உங்க ஆர்ட் என் மனசை நிம்மதியாக்கிச்சு. அந்த ஒரு வரி அவளுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தது. வாரங்கள் கடந்தன. ஃபாலோ கூடினார்கள். அவள் சிறிய பிரிண்ட்ஸ் விற்க ஆரம்பித்தாள். ஆனா வீட்டில் யாரும் நம்பவில்லை. இது வாழ்க்கையா என்று அப்பா கத்தினார். அவள் அமைதியாக சொன்னாள், ஒரு நாள் உங்களுக்கு புரியும். ஒரு பெரிய ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. அவள் தரையில் அமர்ந்து வெறுமனே பார்த்தாள். நான் தவறான பாதையில போயிட்டேனா? ஒரு நாள் பழைய ஓவிய ஆசிரியர் சந்தித்தார். வெற்றி என்றால் யார் வேகமா ஓடுறாங்கன்னும் இல்ல, யார் நிறுத்தாம ஓடுறாங்கன்னு தான். அவள் சோல்னு புதிய பெயரில் தன்னை தொடங்கினாள். ஒவ்வொரு ஓவியத்துக்கும் பின்னால ஒரு கதை. ஒரு வீடியோ வைரல். ஆயிரக்கணக்கான கள். அவள் நம்ப முடியாமல் சிரித்தாள். மீடியா பேட்டி. பயத்திலிருந்து கலைக்குள் பயணம் செய்த பெண்தூத் அவள் கண்களில் பெருமை. அந்த பேட்டியை அப்பா அமைதியாக பார்த்தார். அந்த இரவு அவர் சொன்னார், தாரா, உன்கிட்ட நானே கற்றுக்கிட்டேன்.
கல்லூரி மாணவர்களுக்கு முன்னால் அவள் பேசினாள், தோல்வி என்றால் முடிவு இல்லை, அது தொடக்கம்தான். அவள் ஓவியத்தில் எழுதினாள், நம்ம தலைமுறையே தோல்வி தலைமுறை இல்ல, முயற்சி தலைமுறை. நீ தோல்வியடைந்தது இல்ல, இன்னும் முழுமையடைந்து கொண்டிருக்கிறாய்.